வணக்கம். இந்த காணொலியை காணும் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் நன்றியையும் கூறிக்கொள்கிறேன். முதல் தலைப்பாக கல்லை பெண்ணாக்கிய திருவடியின் மகிமை கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு கல்லாக இருப்பவள் அகலிகை. அந்த திருவடி பட்டவுடன் அவள் எப்படி ஒரு பெண்ணாக உருவாகிறாள் என்பதே இந்த கதையின் சுருக்கம். அந்த திருவடி ராமனுடைய திருவடி ஆகும். பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்ச போது அந்த கடல்ல இருந்து உருவான அமிர்தத்தோட கூட பிறந்தவ தான் இந்த ஒரு அகலிகை. அகலிகை என்ற பெயருக்கு அழகில்லாத பகுதி துளி கூட இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். அவ்வளோ அழகு மிக்கவ. பேருக்கு ஏத்தாற் போல பாக்குறவங்க எல்லாத்தையுமே பிரமிக்க வைக்கிற ஒரு அழகி தான் இந்த ஒரு அகலிகை. பாற்கடல்ல இருந்து வெளியில வந்த இந்த ஒரு அகலிகையை பார்த்து தேவர்களும் அசுரர்களும் மயங்கி போறாங்க. அதுல முக்கியமான அதிபர் தேவலோக அதிபதி இந்திரன். பிரம்மதேவர் வைத்த ஒரு போட்டியில கௌதம முனிவர் வென்று அகலிகையை மணம் முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இல்லற வாழ்வுல சந்தோஷமா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதை தாங்க முடியாத இந்திரன் எப்படியாவது அகலிகையை அடையணுன்ற ஆசையோட அந்த குடில சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. வழக்கமாக கௌதம முனிவர் கங்கை நதிக்கு நீராட செல்வது வழக்கம். இதை அறிந்த இந்திரன் எப்படியாவது இந்த டயத்தை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேவல் போல சத்தம் எழுப்பி கௌதம முனிவரை வெளியில வர வைக்கிறாங்க. சமயம் பார்த்து இந்திரன் மாறு வேடத்துல அகலிகையை நெருங்குறாங்க. அங்கு குளிக்க சென்ற கௌதமர் இன்னும் விடியலையே, என்ன ஆச்சு அப்படின்ட்டு ஒரு சந்தேகத்தோட வீட்டுக்கு திரும்பி வராரு. கௌதமர் வந்ததை அறிஞ்ச இந்திரன் அங்க இருந்து புறப்படுறாரு. புறப்படுறதையும் அந்த கௌதமர் பார்த்துட்டாரு. இப்படிப்பட்ட தவறு செஞ்ச இந்திரன் உடம்புல 1000 கண்கள் தோன்றணும் அப்படின்னு கௌதம முனிவர் இந்திரனுக்கு சாபம் விடுறாரு. உடம்புல 1000 கண்கள் இருக்கிறது ஒரு அவமானத்தின் அறிகுறியாகும். இந்த உண்மை அறிந்த அகலிகை கௌதமரோட காலில் விழுந்து அழுகிறா. எனக்கு தெரிஞ்ச எந்த ஒரு தவறையும் நான் செய்யல அப்படின்னு அழுகிறா. ஆனால் கௌதம முனிவர் கணவனுக்கும் மற்றவனுக்கும் வித்தியாசம் தெரியாத நீ ஊன் உணவு உறக்கம் இல்லாமல் கல்லாக போ என்று சபிக்கிறார். அகலிகை மேல தப்பு இல்லை என்பதை உணர்ந்து கௌதம முனிவர் எப்போது தசரத ராமனின் பாதம் உன் மீது படுதோ அப்போது உன்னுடைய பாவம் சாபம் இரண்டும் நீங்கி நீ சாப விமோச்சனம் பெறுவாய் என்று கூறிவிட்டு செல்கிறார். அதன்படி ராமனின் வனவாசத்தின் போது ராமனுடைய பாத துகள் பட்ட உடனே கல்லாய் இருந்த அகலிகை ஒரு பெண்ணாக உருவம் எடுக்கிறாங்க. இங்க ஏன் ராமருடைய பாதம் அகலிகை மேல படல? ஏன்னா பல வருஷம் வந்துட்டு அகலிகை ராமரை நினைச்சே வாழ்ந்திருக்கா. அப்ப அவர் தாயாக கருதப்படுகிறார். தாயின் மீது எப்படி பாதம் படும்? அதனால் தான் பாத துகள்கள் பட்டதும் கல்லாக இருந்த அகலிகை ஒரு பெண்ணாக உருவம் எடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பாத மகிமை மிக்கவர் தான் நம்ம ராமர். ராமருடைய பாதத்துக்கு எவ்வளவு ஒரு மகிமை இருந்திருந்தா அந்த ஒரு கல்லாக இருந்த பெண் ஒரு பெண்ணாக உருவம் எடுத்திருப்பா. இது போல ராமருடைய பாதத்தின் சிறப்பை நாம் கூறிக்கொண்டே செல்லலாம். அதற்கு எடுத்துக்காட்டாக இன்னொரு கதை. பரதன் நாடாள வேண்டும், ராமன் வனவாசம் செல்ல வேண்டும் ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. பரதன் தன்னுடைய அண்ணனான ராமன் தான் இந்த நாளை ஆள வேண்டும் என்று எண்ணிக்கொள்கிறார். எனவே ராமனிடம் சென்று, அண்ணா நீங்கள் திருப்பி வாருங்கள், நாடை நீங்கள் தான் ஆள வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் ராமன் இதை மறுத்துக் கொள்கிறார். இதை சொல் தட்டாத ராமன் நாடு செல்ல மறுக்கிறார். எனவே பரதன், உங்களுடைய பாதுகைகளை என்னிடம் தாருங்கள், நான் அதை வைத்து அரசாட்சி செய்கிறேன் என்று பரதன் ராமனின் பாதுகையை எடுத்து சென்று அரசாட்சி சிறப்பாக செய்கிறார். அப்படிப்பட்ட ராமனினுடைய பாதுகையை நாம் அனைவரும் பற்றி கொண்டால் நம்மளுக்கு எல்லற்ற நன்மைகளும் இன்பங்களும் வந்தடையும். இது மட்டும் இல்லாம விஷ்ணு தான் ராமர் அவதாரம் எடுத்ததாகவும் அவர் பாதம் பட்டதுல இருந்து கங்கை நதி பூமிக்கு உருவாகி வந்துட்டு இருக்கதையும் அதை சிவன் தன் தலையில வாங்கிக்கிட்டதாகவும் ஒரு கதை இருக்கு. அப்படிப்பட்ட விஷ்ணுவின் பாதத்திற்கு எவ்வளவு ஒரு மகிமை பாருங்கள். அப்படிப்பட்ட பாதத்திலிருந்து வரும் தண்ணியை சிவபெருமான் தன் தலையில வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பாதத்துக்கு எவ்வளவு ஒரு மகிமை இருக்கும். அதை நாம் அனைவருமே பற்றி கொள்ளணும். வடக்குல இருந்து இலங்கை வரையுமே ராமர் பட்ட அனைத்து இடமுமே செழிப்பாதான் காணப்பட்டு இருக்கு இன்று வரையும். ராமேஸ்வரத்திலையும் ராமர் பாதம் இன்றளவும் காணப்படுகிறது. இது மட்டும் இல்லாம காசியில விஷ்ணுவோட பாதம் இன்றளவுலையுமே பல பேர் அங்க கயால போயிட்டு இன்றளவுமே பல பேர் காரியம் பண்ணிட்டு வராங்க. ராமருடைய பாதம் அகலிகைக்கு மட்டும் நல்லதை ஏற்படுத்தி கொடுக்காம இந்தியால இருக்க அனைவருக்கும் ராமருடைய பாதத்தை நம்ம நினைச்சாலே அவ்வளோ நன்மை நம்மளுக்கு உண்டாகும். இது போல ராமனின் திருவடியை நாம் கூறிக்கொண்டே போகலாம். அவ்வளவு கதைகள் இருக்கிறது. ராமனின் திருவடியை அனைவரும் நாம் பற்றிக் கொள்வோம், எல்லற்ற மகிழ்வடைவோம். ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம். நன்றி, வணக்கம்.